Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு அ AMMK நிர்வாகியும் மூத்த வழக்கறிஞருமான nalladurai அவர்களை சந்தித்து அ thirumavalavan வந்து அ கர்நாடகா போய் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கூட்டணிக்கு ஆதரவு வச்சு ஓட்டு சேகரிச்சிருக்காரு. அது குறித்தும் அ நடந்த தேர்தல்ல தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் குறித்தும் பேச போறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆஹ் முதல்ல முதல்ல நம்ம என்னன்னா, இப்ப இன்னைக்கு எல்லாரும் பெரிய அளவுல பேசப்படுற thirumavalavanோட இந்த நிலைப்பாடு, அதாவது தமிழ்நாட்டுல வந்து மேகதாதுக்கு அணைக்கு எதிராக கர்நாடகா எதிராக கர்நாடகாவுக்கு எதிராக போராடிட்டு அங்க போய் வந்து கர்நாடகா அணையில வந்து கட்டுற அவங்களுக்கு ஆதரவா வந்து பிரச்சாரம் பண்றது வந்து பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிருக்கு. இந்த thirumavalavanோட இந்த இந்த நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க?
நாம வந்து அண்ணன் thirumavalavan தான் அவரை நம்ம அழைச்சு பழக்கப்பட்டிருக்கோம். ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக நம்ம அவரை ஒருபோதும் பார்த்ததே இல்லை. அவரு அது காரணம் வந்து அவர் தமிழர் மீது கொண்டிருந்த பற்று, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இவ்வளவு நாள் கடந்து வந்த போராட்ட களங்கள், அதனுடைய ரொம்ப கூடுதலா வந்து தலைவரை அவர் வந்து நேசித்த விதம், அவரை பின்பற்றிய விதங்கள், இந்த அடிப்படையில தான் நம்ம வந்து thirumavalavan வந்து அண்ணன்கிற அந்த உரிமையோட அழைச்சோம். ஆனால் இன்றைக்கு அது முற்றிலும் பொய்ங்கிற மாதிரி வந்து அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. நாம் தொடர்ந்து இந்த தேசிய கட்சிகள், அது பாரதிய ஜனதா கட்சியா இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி, இடதுசாரி கட்சிகள், இவங்க தேசியம் என்ற பார்வையில ஒவ்வொரு மாநிலத்துக்குமான தனித்தனி அரசியலை வந்து முன்னெடுக்கிறாங்க. அப்படி அப்படி இருக்கும்பொழுது அது ஒரு தேசிய பார்வையாக, ஒரு தேசிய கட்சியாக, ஒரு தேசிய நலன் சார்ந்த கட்சியாக இருக்க முடியாது அப்படின்னு நம்ம தேசிய தேசிய கட்சிகளை நம்ம தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிற காலகட்டத்துல இப்ப அண்ணன் thirumavalavan என்ன சொல்றாருன்னா, நான் இப்ப ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒண்ணு பார்த்தேன். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது தமிழ்நாடு நலன் சார்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும், அதனை போலவே கர்நாடக விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது கர்நாடக நலன் சார்ந்துதான் அது வந்து நிலைப்பாட்டை மேற்கொள்ளும். அது காவிரி பிரச்சனையா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது அது தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முரண்பட்டு இருந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாநில நலன் சார்ந்துதான் கட்சியை வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி thirumavalavan சொல்வது என்ன விமர்சிக்கிறதுன்னு எனக்கு ரொம்ப வாய் கூசுது. ஏன்னா கர்நாடகத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வேறு வேறு தலைவர்கள் இருந்தால் அந்த கட்சியின் நிலைப்பாடு சரி என்று சொல்வேன். ஆனால் ரெண்டு கட்சிக்குமே, கர்நாடக மாநில விடுதலை சிறுத்தைகளுக்கும் தமிழ்நாடு மாநில விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரே தலைமையாக, ஒற்றை தலைமையாக thirumavalavan இருக்கும் பொழுது, அப்ப தமிழ்நாட்டிற்கு வந்தால் thirumavalavan தமிழர்களை பற்றி பேசுவார், கர்நாடகத்திற்கு போனால் கர்நாடகத்தை பற்றி பேசுவார், தெலுங்கானாவிற்கு போனால் தெலுங்கானா நலன் சம்பந்த பற்றி பேசுவார் என்று சொன்னால் இவரை வந்து மிக கடுமையாக வருத்தமா இருக்கு. இவர் இதோட அண்ணன் வந்து திருந்திக்கிறது திருத்திக்க வேண்டும் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இல்லாவிட்டால் கடுமையான விமர்சனங்களை அவர் எதிர்கொள்ளத்தான் வேண்டும்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன தேவையோ அதை தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கேக்குது, கர்நாடக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன தேவையோ அதை அங்க கேக்குது அப்படிங்கிறாரு. அவர் சொல்றது ஒரு ஒரு நியாயம் இருக்குல்ல.
தஞ்சாவூர்ல தஞ்சாவூருக்கு thirumavalavan வந்தால் காவிரியில் தண்ணி விடு தண்ணி விடுங்கள் என்று கேட்பார். அதே thirumavalavan பெங்களூருக்கு சென்றால் என்ன சொல்லுவார்? காவிரியில் தண்ணீர் விடாதே என்றுதானே சொல்லணும். அதைத்தான் சரின்னு சொல்றாரு அவரு. கர்நாடகத்திற்கு இருக்கிறதுனா அது விடுதலை சிறுத்தைகள் கர்நாடக கட்சி, அதுக்கு வேற தலைவர் இருக்காரு, அவங்களுக்கு வேற விதமான கொள்கை எல்லாம் இருக்கு, அதனால அவங்க அந்த மாநில நலன் சார்ந்த கொள்கைகளை வைத்திருக்கிறார்கள், அப்படிதான் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லட்டும், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த கர்நாடக விடுதலை சிறுத்தைகளுக்கும் தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒற்றை தலைமையா thirumavalavan இருக்கும் பொழுது தஞ்சாவூருக்கு வந்தால் தண்ணீர் கேட்பாரா, கேட்க மாட்டாரா? கர்நாடகத்துக்கு போகும் பொழுது பெங்களூரில் நின்று கொண்டு தமிழர்களுக்கு தண்ணீர் விடுங்கள் என்று சொல்லுவாரா, விடாதீர்கள் என்று சொல்வாரா? இதான் எங்க கேள்வி.
இல்ல, அவரு இன்னொரு விஷயம் என்னன்னா, தலித்தியம் வந்து இந்திய தலைவரா மாறணும், இல்ல இந்தியா கூட்டணிக்காக நான் போயிருக்கேன் அப்படிங்கிறாருல.
நான் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன் இருந்தாலும் கூட நான் இதை பொதுவான கருத்தா தான் சொல்றேன். இந்தியா கூட்டணி என்று சொல்லுகிறதே அது ஒரு முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த குவியலா தான் இருக்கு. இந்தியா கூட்டணியில் இடதுசாரி கட்சிகள் இருக்கிறதா சொல்றாங்க. இன்றைக்கு இந்தியா கூட்டணி தலைமையாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஒருவரான ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு தொகுதியில போட்டியிடுறார். எதிர்த்து போட்டியிடுறது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவரான டி ராஜா அவர்களுடைய மனைவி அனி ராஜா போட்டியிடுகிறார். அப்போ இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று தமிழ்நாட்டில் இருந்து ஓட்டு கேட்கிற இடதுசாரிகள் வயநாடு தொகுதியில் போய் இடதுசாரிகள் வந்து ஓட்டு கேட்கறது இந்தியா கூட்டணியை கேட்பார்களா, அனி ராஜாவுக்கு போடுங்கன்னு கேட்பாரா? இந்தியா கூட்டணிக்கு கேட்டால் வேட்டு இடதுசாரி வேட்பாளருக்கு எதிராக ராகுல் காந்தி கேட்கிறார்கள் என்பது பொருள். ராகுல் காந்திக்கு எதிராக கேட்டா இந்தியா கூட்டணிக்கு எதிராக ஓட்டு கேட்பதாக பொருள். அப்ப இந்திய கூட்டணிங்கிறது வந்து அதுவே மாநில நலன் சார்ந்து இயங்கும் பொழுது அது எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான கூட்டணியாக இருக்க முடியும்? பேர் வேண்டுமானால் இந்தியாவாக இருக்கலாம், ஆனால் அந்த கூட்டணி என்பது ஒட்டுமொத்த இந்தியா பரவலுக்கும் சேர்ந்த கூட்டணி இல்லை. அது மாநிலம் சார்ந்துதான் கூட்டணிகள் அமைக்கப்பட்டது. அதான் உண்மை.
தமிழ் தேசியவாதியாகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் நீண்ட காலமா பேசிட்டு இருப்பாரு.
அதாவது இப்ப வட இந்தியாவில வந்து ஒரு பெரிய தலைவரா, தலித் தலைவரா நம்மளும் வட இந்திய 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 தலைவரா மாறலாங்கிற எண்ணம் தான் thirumavalavan இப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்க வைக்குதா?
இருக்கலாம், அவர் இந்திய தலைவராக கூட வளரட்டும், அதை பத்தி எங்களுக்கெல்லாம் ஆட்சேபணம் இல்லை. அவர் அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய நோக்கங்களை, தன்னுடைய கொள்கைகளை வந்து தெளிவா எடுத்துக்கிட்டு போகணுமே தவிர மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு மாதிரியான கொள்கைகளை கொண்டு போனால் அவர் இந்திய தலைவராக ஒருபோதும் வளர முடியாது. அது வந்து ஒட்டுமொத்த முரண்பாடாகத்தான் இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான தலித்து மக்களுக்குமான, நான் அப்படி சொல்றது இல்லை, ஆனா ஊர்ல வந்து கற்பிக்கப்பட்டிருக்கிற கற்பிதம் அப்படி இருக்கு. ஆஹ் அவர் வந்து தலித்துகளுக்கான தலைவராக மட்டும் இல்லை, அவர் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அத்தனை மக்களுக்குமான தலைவராகத்தான் இருந்தார். புரட்சியாளராக வந்து செஞ்சார். அவர் அந்த மக்களுக்கான விடுதலைக்கான விடுதலை உரிமைகளை பெறுவதற்காக பேசினார். இந்த மாதிரியான மாநிலங்களுக்கிடையே வருகிற சிக்கலின் பொழுது இந்த சிக்கல்களுக்குள் அவர் தன்னை வந்து நுழைச்சிக்கவில்லை, தன்னை அதிலிருந்து விடுப வெளியே வெளியே வெளியேற்றி கொண்டார். அதனால அவருக்கு ஒட்டுமொத்தமா வந்து ஒரு இந்தியா முழுவதுக்குமான ஒரு பெரும் தலைவர், ஒரு பெரிய புரட்சியாளர், ஒரு சமூகத்துக்கான தலைவராக அவர் பார்க்கப்பட்டார், என்றும் நேசிக்கப்படுகிறார். ஆனால் thirumavalavan அப்படி இல்லையே, இவர் எப்படி தேசிய முழுவதுக்குமான தலைவராக வளருவாரு? இப்ப தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகத்துக்கும் இப்படி பிரச்சனை இருக்கு. நாளை கேரளாவுக்கு போனா கேரளாவில நமக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் முல்லை பெரியாறு பிரச்சனையில இன்னும் பிரச்சனை இருக்கிறது. கேரளாவுக்கு போனா முல்லை பெரியாறு அணை வந்து பலவீனப்பட்டு போச்சு, இடிக்க வேண்டும் என்பது, இடித்து விட்டு புதிய அணை கட்ட வேண்டும் என்பது கேரளாவுடைய நிலைப்பாடு. தேவையில்லை. ஜஸ்டிஸ் ஏ எஸ் ஆனந்தோட குழு ரிப்போர்ட்டின் படி அணை பலமா இருக்கு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் தண்ணீர் தேக்கிக்கலாம்னு அவரோட அறிக்கையே இருக்கு, உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட அறிக்கை. அப்ப thirumavalavan வந்து கேரளாவுக்கு போனா என்ன சொல்லுவாரு? முல்லை பெரியாறு அணை பலவீனப்பட்டு போய்விட்டது, இடித்துட்டு புதிய அணை கட்டணுங்கிற இடதுசாரிகள் நிலைப்பாட்டை ஆதரித்தால்தான் அங்க கட்சி நடத்த முடியும். அங்க போனால் அது பேசுவீங்களா? தமிழ்நாட்டிற்கு தேனிக்கு வந்தாக்க அணை ஸ்ட்ராங்கா இருக்கும்பீங்க, அதே அந்த பக்கம் போனீங்கன்னாக்க பலவீனப்பட்டு போச்சு அணை இடிக்கணும்பீங்களா? அது எப்படி நீங்க அந்த மாதிரி பேசி ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தலைவரா நீங்க வந்து உருவெடுக்க முடியும்? முடியாது. நீங்க முரண்பாடுகளோடு போய் தலைமை தலைமை எல்லாம் உயர முடியாது. ஒண்ணு, இந்த முரண்பாடான பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் முரண்பாடுங்கிறது உரிமைகளின் அடிப்படையில், தர்ம நியாயங்களின் அடிப்படையில் எது சரியோ அதை பேசினாலும் உயர முடியும். நான் கர்நாடகத்தில் ஒன்று பேசுவேன், தமிழ்நாட்டில் ஒன்று பேசுவேன், கேரளாவில் ஒன்று பேசுவேன், தெலுங்கானாவில் ஒன்று பேசுவேன், தமிழ்நாட்டுக்கு வந்தால் அதெல்லாம் மாற்றி வேறு மாதிரியாக பேசுவேன் என்பது ஒருபோதும் உங்களை ஒரு தேசிய தலைவராக உருவாக்காது. மேலும் இங்கே இங்க இந்த மண்ணில் உங்களுக்கு கிடைத்து வரும் மரியாதையும் குறையும், அதையும் நீங்கள் இழப்பீர்கள் என்பதுதான் வந்து யதார்த்தமாகும்.